டீ வடிகட்டுறதுங்க அன்னன்னைக்கு நல்லா மெட்டல் ஒயர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்துடும். சில பேர் வீட்டில் இப்படி அடைஞ்சு இருக்குங்க. இது உங்கள் வீட்டில் எப்படி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்காதீங்க, ஏன்னா இதுக்கு நான் காரணம் சொல்லலை. பட் இப்படி அடைஞ்சி இருக்குது. அடைஞ்சி இருக்குங்கிறப்ப இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வெந்நீர்லையே நம்ம கொஞ்சம் லிக்விட் போட்டு கொதிக்க வச்சு இதை உள்ளே டிப் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சா போயிடுங்க. இன்னொன்று என்னென்னா, சூடு காட்டுனீங்கன்னா இந்த மெட்டல் ஒயரில் இடுக்கில் இருக்கிற டபுள் நெட்டுங்க, அப்போ அது மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் ஃபுல்லாக அதில் அடைஞ்சி இருக்குது. அதை இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு டிப்பு காட்டுறேன். இதை அப்படியே சூடு பண்ணி சூடு பண்ணி லைட்டாக சூடு பண்ணும்போது ஒரு லைட்டாக புகை வரும். அந்த டீ தூளோட மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் அதில் அடைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகாது பாருங்கள். இதை நம்ம சூடு காட்டும் போது அது லைட்டாக அந்த புகை வரும்போது அது கருகி உதிர்ந்துடும். இந்த உதிர்றதுக்கு நம்ம ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா இப்போ பாருங்கள், நடுவில் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. அப்படி ஓரத்தில் அப்படி சுற்றி சுற்றி அந்த சூடு காட்டுறது மட்டும் கவனமாக சூடு காட்டுங்க. ஏன்னா அதிகமாக சூடு காட்டினா மெட்டல் இருந்தாலும் அதுவும் மெல்ட் ஆகி சுருங்கிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். இதை விட நம்ம டெய்லி நல்லா நல்லா டீப் க்ளீன் பண்ணினீங்கன்னாவேங்க அன்றாடம் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப லேசாக போய்டும். இது மொத்தமாக அப்படி அடைஞ்சிருந்த ஒரு டீ டஸ்ட்டு அடைஞ்சு இருக்கிறத நான் எடுத்து இந்த வடிகட்டியை நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் சூடு காட்டும்போது ரொம்ப கவனமாக சூடு காட்டணும். புகையிறப்ப டக்குன்னு வெளியில் எடுத்து டூத் ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விட்டணும். அப்புறம் நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லி இந்த வேலையை நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கு இந்த சிரமம்லாம் இல்லை.